الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. நாங்கள் வழமையாக பார்த்து வருகின்ற இந்த அகீதா பாடத்திலே நாங்கள் மூன்றாவது அடிப்படைக்கு வந்திருக்கின்றோம். முதல் இரண்டு அடிப்படைகளை நாங்கள் படித்துவிட்டு மூன்றாவது அடிப்படையை நாங்கள் எடுக்க இருக்கின்றோம். மூன்றாவது அடிப்படை என்ன? மூன்றாவது அடிப்படை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அறிவது. முதலாவது அடிப்படை ஒரு அடியான் தன் இறைவனை அல்லாஹ்வை அறிவது. இரண்டாவது அவனுடைய மார்க்கத்தை பற்றி அறிவது. மூன்றாவது தன்னுடைய நபியை பற்றி அறிவது. இப்போ ஈமான் அம்சங்கள்ல முக்கியமான மூன்று அப்படித்தானே? ஒன்று அல்லாஹ் இறைவனாக ஏற்க வேண்டும், தீனுல் இஸ்லாம் இந்த இஸ்லாத்துடைய மார்க்கத்தை இந்த மார்க்கமாக ஏற்க வேண்டும். அடுத்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக இறுதி தூதராக நாங்கள் ஏற்க வேண்டும். இது சரி ஒன்றில் குறை இருக்குமா இருந்தால் அவர் முஃமினாக முடியாது. இப்போ நாங்கள் இந்த இஞ்சில் வேதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அல்லது தௌராத் வேதத்தை பின்பற்றக்கூடியவர்கள், இவர்கள் சரியான தௌராத் வேதத்தை பின்பற்றி சரியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் நம்பினால் அல்லது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்டிருந்தாலும் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்காவிட்டால் அவர்கள் முஃமினாக முடியாது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாங்கள் அறிந்திருப்பது முக்கியமான ஒரு கடமையாக அக்கீதாவுடைய ஒரு அம்சமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிவதிலே முதலாவது அவருடைய பெயர், அவருடைய வம்சம். அல்லாஹு தாலா கோத்திரங்களிலே மனிதர்களிலே சிறந்தவர்களை தான் அல்லாஹு தாலா நபியாக தேர்ந்தெடுப்பார்கள். தேர்ந்தெடுக்கின்ற வளமை அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள்? குறைஷி கோத்திரம். குறைஷி கோத்திரம் அந்த வழித்தோன்றல் யாரோட வழித்தோன்றல் வருது? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயை மக்காவிலே விட்டுவிட்டு, அவருடைய குழந்தையை மக்காவிலே விட்டுவிட்டு செல்கின்றார்கள். அவர்கள் மக்காவிலே வளர்ந்து வந்து ஜுர்ஹும் என்ற ஒரு கோத்திரம், அரபு கோத்திரத்திலே அவர்கள் திருமணம் முடித்து அவர்கள் அவருடைய பரம்பரை உருவாகின்றது. அவருடைய மொழி அரபு மொழியாக மாறுகின்றது. ஆரம்பத்திலே அவர்களுடைய மொழி வேறு மொழியாக இருந்தது. அவர் அரபு மொழியை கற்று அவருடைய பரம்பரை அரபு பரம்பரையாக மாறுகின்றது. அதே சந்தர்ப்பத்திலே நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இன்னும் ஒரு மகன் தான் நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல் தான் பனு இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்படுகின்றவர்கள். எனவே பனு இஸ்ரவேலர்கள் இரண்டு பேரும் ஒரு நபி, ஒரே வம்சத்தை கொண்டவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலை கொண்டவர்கள். எனவே இவர்கள் இறுதி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பரம்பரையில் வரும் என்பதை அவர்கள் நம்பியிருந்தார்கள். அவர்கள் நினைத்தார்கள் தங்களுடைய பரம்பரை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரை என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இன்னும் ஒரு மகனாகிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுக்கின்றான். எனவே அவர்கள் அரபியர்கள் என்ற அந்த பொறாமையின் காரணமாக யூதர்கள், கிறிஸ்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்கவில்லை என்பதை நாங்கள் குர்ஆனின் மூலமாக நாங்கள் விளங்குகின்றோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள் ஒருவராகிய அத்னான் என்ற அந்த அவருடைய வழித்தோன்றலில் வந்தவர்கள். வஹுவ முஹம்மது பின் அப்துல்லா பின் அப்துல் முத்தலிப் பின் ஹாஷிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா, அவருடைய தந்தை அப்துல் முத்தலிப், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாட்டனார் இப்னு ஹாஷிம், ஹாஷிம் வந்து அவருடைய முற்பாட்டன். பனு ஹாஷிம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரை அறியப்படுகின்றது. அவர்கள் குறைஷியர்கள். குறைஷியர்கள் வந்து அரபிகள்ல முக்கியமான ஒரு கோத்திரம். அவர்கள் மக்காவை, கஅபாவை பரிபாலனம் செய்கின்ற பொறுப்பை உடைய ஒரு கோத்திரமாக குறைஷியர்கள் காணப்பட்டார்கள். இந்த குறைஷியர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையை கொண்டவர்கள் என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் மரணிக்கின்ற நேரத்தில் அவர்களுக்கு எத்தனை வயது? 63 வயது. அதுல எவ்வளவு காலத்தை நபியாக முன்னால கடத்தினார்கள்? 40 வருடம். 40 வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு கோத்திரத்திலே அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் நபி என்பதற்குரிய எல்லா விதமான பண்புகளையும் அவர் நபியாகுவதற்கு முன்னால் அவர்களிடத்திலே எல்லா விதமான நல்ல பண்புகள் இருந்ததை நாங்கள் வரலாற்றின் மூலமாக அறிகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையானவர்களாக, நம்பிக்கையானவர்களாக, எந்த விதமான தீய பண்புகளும் இல்லாமல் எல்லா நல்ல பண்புகளையும் கொண்டவர்களாக, சிலை வணக்கம், மது இது போன்ற அந்த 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 கோத்திரத்தில் அந்த காலத்தில் இருந்த அந்த எந்த விதமான தீய பண்புகளும் இல்லாத ஒரு நபியாக வாழ்ந்தார்கள் என்பதை நாங்கள் விளங்கியிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 வருடங்கள், 60 வருடம் என்று சொன்னால் 23 வருடங்கள் நபியாக அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாக நபியாக அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். நாங்கள் அறிகின்றோம், நபிமார்கள் இருக்கின்றார்கள், ரசூல்மார்கள் இருக்கின்றார்கள். அப்படிதான் குர்ஆன் அல்லாஹ் தஆலா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் தஆலா பிரித்து கூறுகின்றார். எல்லா ரசூல்மார்களும் நபிமார்கள் தான், ஆனால் எல்லா நபிமார்களும் ரசூல்மார்கள் இல்லை. ரசூல் என்று சொன்னால் அவருக்கென்று சொல்லி ஒரு புதிய ஒரு மார்க்கம், புதிய ஒரு சட்டத்திட்டம் வழங்கப்படுபவர் தான் ரசூல் என்பதாக கூறப்படுகின்றது. அல்லது அவருடைய தூதுத்துவத்தை எத்தி வைக்கின்ற கடமையை கொண்டவர் தான் ரசூல் என்பதாக அறிவிக்கப்படுகின்றது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்ரா சூரத்துல் அலக் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலாக இறக்கப்படுகின்ற அத்தியாயமாக இருக்கின்றது. அந்த அத்தியாயம் இறங்குவதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாகின்றார்கள், நபியாக மாறுகின்றார்கள். யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர், அதற்கு பின்னால் இறங்கிய ஒரு சூரா சூரத்துல் முத்தஸ்ஸிர். இந்த சூரா இறங்குகின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக ரசூலாக மாறுகின்றார்கள் என்பதாக அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அவர்கள் மக்காவில் தான் அவருடைய தஅவா பணியை ஆரம்பிக்கின்றார்கள். பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள்? மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். ஹிஜ்ரத் செய்வதனுடைய நோக்கம் காரணம் என்ன? மக்காவிலே அவருக்கு அவருடைய தஅவாவை மேற்கொள்வதற்கு அவர்களுக்கு எந்த விதமான உதவியும் இருக்கவில்லை. அவருக்கு மக்காவாசிகள் எதிர்த்தார்கள். எனவே அவர்களுக்கு கை கொடுத்தவர்கள் மதீனாவாசிகள். அவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய ஊருக்கு அழைத்தார்கள். அவர்கள் அன்சாரிகள் என அழைக்கப்படுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சென்றவர்கள் முஹாஜிரீன்கள் என அழைக்கப்படுகின்றார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். அவருடைய முக்கியமான தூதுத்துவத்தை இங்கு நாங்கள் பார்க்கின்றோம். யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்சிர் வரப்பக ஃபகப்பிர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முக்கியமான பிரச்சாரம் என்ன? ஷிர்கை நீங்கள் தவிர்க்க வேண்டும், அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த கொள்கை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். தௌஹீதுடைய அந்த கொள்கையை மக்கா காபிர்கள் அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வோடு இன்னும் பல கடவுள்களை அவர்கள் வழங்கினார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தெரியாதா? மக்கா காபிர்களுக்கு அந்த காலத்து அரபியருக்கு அல்லாஹ்வே தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையுடைய பேர் என்ன? அப்துல்லா. அப்துல்லான்னு அவர்கள் பேர் வைத்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வை இறைவன் என்று அவர்கள் ஏற்றிருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கவில்லை. அல்லாஹோடு சேர்த்து பல கடவுள்களை, சிலைகளை அவர்கள் வழங்கினார்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய தேவைகளை அவர்கள் சிலைகளிடத்திலே கேட்டார்கள். காரணம் என்ன? அவைகள் எங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும், அல்லாஹ்விடத்திலே போய் கேட்கும் என்பதாக அந்த மக்கா காபிர்கள் அந்த சிலைகளை வணங்கினார்கள். எனவே இந்த விடயம் எங்களுடைய சமூகத்திலே நாங்கள் காண்கின்றோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரச்சாரம் என்ன என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்காவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 வருடங்கள் தஅவா பணியை மக்காவிலே செய்கின்றார்கள். அதிலே பல கட்டங்களை உலமாக்கள் கூறுகின்றார்கள். அவர்கள் 3 வருடம் அல்லது 5 வருடங்கள் இரகசியமாக செய்தார்கள். அதற்கு பின்னால் பகிரங்கமாக பிரச்சாரம் செய்கிறார். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 வருடங்கள் பிரச்சாரம் செய்கின்றார்கள். அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தவர் யார்? அவருடைய சிறிய தந்தை அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். அவருடைய சிறிய தந்தை அபூ தாலிப், அவருடைய மனைவி ஹதீஜா, இவர்கள் இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருந்தவர்கள். இவர்கள் இருவருமே 10ஆம் வருடம் ஹிஜ்ரத்துக்கு முன்னால் நுபுவத் 10ஆம் வருடத்திலே அவர்கள் மரணிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் அவர்கள் முகம் கொடுக்கின்றார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை அவருடைய நுபுவத்துடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகின்றான். அதுதான் இஸ்ரா மிஅராஜ். இஸ்ரா மிஅராஜ் என்ற அந்த இறை விண்ணுலக யாத்திரை. இந்த விண்ணுலக யாத்திரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்டு அந்த நேரத்திலே அவர்களுக்கு தொழுகை கடமையாக்கப்படுகின்றது. நுபுவத் 10வது வருடம் என்ன செய்யப்படுகின்றது? தொழுகை கடமையாக்கப்படுகின்றது. அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 வருடங்கள் மக்காவிலே இருக்கின்றார்கள். தொழுகை கடமையாக்கப்பட்டு 3 வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அவர்கள் இருக்கின்றார்கள். அதன் பின்னால் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யுமாறு அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான். எனவே அவருடைய 23 வருடங்கள் எத்தனை வருடம் மக்காவில் இருந்தார்கள்? 13 வருடம். 13 வருடம் மக்காவில். அதற்கு பின்னால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அதிகமான காலத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் துன்பத்தோடு தான் கடத்திருக்கின்றார்கள். நுபுவத்துடைய அந்த 13 வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு இருந்தவர்கள் சரியான துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் முகம் கொடுத்தார்கள் என்பதை நாங்கள் அவருடைய வரலாற்றின் மூலமாக எங்களுக்கு படிக்க முடியுமா இருக்கின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சஹாபாக்கள், அவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்ட சஹாபாக்கள் மக்காவிலே இருக்க முடியாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹபஷாவுக்கு அவர்களுக்கு ஹிஜ்ரத் செய்யுமாறு சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டிருந்தார்கள். அதிகமானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து ஹைபர் போர் வரைக்கும் அவர்கள் ஹபஷாவிலே இருந்த அந்த வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை நாங்கள் படித்து அதன் மூலமாக நாங்கள் நபி அவருடைய தியாகங்கள், அவர்கள் பட்ட துன்பங்களை நாங்கள் உணர்ந்து இந்த இஸ்லாம் எங்களுக்கு வந்திருக்கின்ற இந்த இஸ்லாத்துடைய பொறுமதியையும் அதனால் அல்லாஹ் தந்த ஒரு பெரிய நிஅமத் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. மீதமுள்ள